கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. இன்றைய பரலோகமன்னா, இருதயம் நொறுங்குண்டவர்களின் காயங்களை கட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, மனிதர்கள் நம்முடைய இருதயத்தை சுக்கு நூறாய் உடைத்து போடுவார்கள். மனிதர்களுடைய இருதயத்தை காயப்படுத்துவார்கள். ஆனால் தேவனோ காயங்களை கட்டுகிற தேவன். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்னை வாசித்து பாருங்கள். இருதயம் நொறுங்குண்டவர்களின் காயங்களை கட்டுகிறார். இன்னைக்கு வேதனையான காரியம், ஒவ்வொரு மனுஷனும் மனுஷியும் பேசுகிற வார்த்தை நம்முடைய இருதயத்தை சுக்கு நூறாய் உடைத்து போடுகிறது. ஆனால் அவர்கள் பேசி முடித்து போன பின்பு இயேசு வருவார், கலங்காதே என்று ஆறுதல் படுத்துவார். இன்றைக்கும் உங்கள் அருகிலே இயேசு வந்து உங்களை பார்த்து கலங்காதே, பயப்படாதே என்று ஆறுதல் படுத்தி காயப்படுத்தப்பட்ட உங்கள் இருதயத்தை காயம் கட்டுவார். அன்பானவர்களே, ஒரு தீர்மானம் எடுங்க. முடிஞ்சா யாருடைய இருதயத்தையும் நான் காயப்படுத்த மாட்டேன், யாரையும் நான் வேதனைப்படுத்த மாட்டேன் அப்படின்னு ஒரு சின்ன தீர்மானம் பண்ணி பாருங்க. அதுக்கும் மேலே காயப்பட்டவர்களுடைய இருதயத்திற்கு ஆறுதலான வார்த்தை சொல்லுவேன். இன்னைக்கு எல்லாருமே காயப்படுத்தப்பட்டு இருக்கிறாங்க, காயப்படுத்தப்பட்டு தான் இருக்கிறோம். ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன், கலங்காதீங்கம்மா, ஆண்டவர் உங்களை வெக்கப்பட மாட்டார். சொல்லி பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும், ரொம்ப ஆறுதலாக இருக்கும். இன்னைக்கு காயத்தை கட்டுகிறதுக்கு யாராவது இருக்காங்களா? இல்லை. எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், எரேமியாவின் புத்தகம் முப்பதாவது அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை, உங்கள் காயங்களை கட்ட உங்களுக்காக ஒருவரும் இல்லை, உங்களை ஆரோக்கியப்படுத்த உங்களுக்காக ஒருவரும் இல்லை. இன்னைக்கு காயத்தை ஆறுதல் படுத்த, காயத்தை கட்ட ஒருவரும் இல்லை. ஒரு நாள் ஒரு சகோதரி கண்ணீரோடு கூட என்கிட்ட ஜெபிக்கிறதுக்காக வந்தாங்க. அவங்க கண்ணெலாம் அடித்து வீங்கி போய் இருக்குது. சொன்னாங்க, அண்ணே, திருமணமாகி என்னுடைய கணவர் வீட்டிற்கு போனேன். எங்கள் பாட்டி தான் என்னை வளர்த்தாங்க. எனக்கு யாரும் இல்லை. அதனால் என் கணவர், என் கணவருடைய வீட்டில் இருக்கிற எங்கள் மாமா, அத்தை அத்தனை பேரும் என்னை காயப்படுத்துகிறாங்க. அவங்க பேசுகிற வார்த்தை என்னை காயப்படுத்துகிறது. என் கணவனை பார்த்து சொல்கிறாங்க, குடும்பத்தை நடத்துறதுக்கு உனக்கு வக்கு இல்லை. என் கணவரை பார்த்து சொல்கிறாங்க. ஸோ எங்களை காயப்படுத்துகிறாங்க. நான் சொன்னேன், ஆண்டவர் உங்கள் காயத்தை ஆறுதல் படுத்துவார். ஒரு சின்ன ஜெபம் பண்ணி விட்டேன். ஆவியானவர் தீர்க்கதரிசனமாக சொன்னார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அது அவள் இருதயத்தை காயத்தை ஆற்றியது. மிக ஏழு பதினஞ்சின் படி ஒரு மூணு மாதம் கழித்து மறுபடியும் வந்தாள். அண்ணன், ஒரு பெரிய அதிசயம் நடந்துட்டு கவர்மெண்டில் எனக்கு அப்பாயின்மெண்ட் வேலை கிடச்சிச்சு. என்னுடைய பாடுகள் எல்லாம் மாறிவிட்டது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய காயத்தை கர்த்தர் காயம் கட்டுவா. ஓசியா ஆறாவது அதிகாரம் முதல் வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், அவர் நம்முடைய காயங்களை கட்டுவா. நீங்க கர்த்தரிடத்துல வாங்க, அவர் உங்களை காயம் கட்டுவா. மனுஷனிடத்துல போகாதீங்க, அவங்க உங்களை காயப்படுத்துவாங்க. இப்போ ஆண்டவரிடத்துல சொல்லுவோம், ஆண்டவரே உம்மிடத்துல வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோமா. காயப்பட்ட இருதயத்தை அப்படி ஆண்டவருடைய பாதத்தில் ஊற்றி ஒரே ஒரு நிமிடம் ஜெபிப்பீர்களா? அன்பின் பரலோக பிதாவை, காயப்பட்டிருக்கிற அவருடைய இருதயத்தை பாரும். காயம் கட்ட ஒருவரும் இல்லை. என் தேவன் இவர்கள் இருதயத்தின் காயங்களை கட்டி ஆறுதல் படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். உடைக்கப்பட்ட உங்க இருதயத்தின் காயங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கட்டுவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.